வணக்கம். மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கின்றோம். நாடாளுமன்ற தேர்தலை வலியுறுத்தும் பசில் மாறுபட்ட நிலைப்பாட்டில் ரணில் இருக்கின்றார். ஜூலை மாதத்துக்குள் நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு அழுத்தம் ரணிலுக்கு கொடுத்து வருகின்றார் பசில். அடிபணிவாரா இந்த ஒரு விடயத்துக்கு என்ற கேள்விகள் இருக்கின்றது. இருந்தாலும் தேர்தல் சட்டம் அமுலில் இருக்கின்ற ஒரு பக்கத்தில் அரசியல் நோக்கங்களுக்காக அபிவிருத்தி செய்ய வேண்டாம் என்று சொல்லி மஹிந்த தேசப்பிரிய இந்த விடயத்தை சொல்லி இருக்கின்றார். தங்களுடைய வாக்குறுதிகள் மீறப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக தொழிற்சங்கங்கள் தங்களுடைய தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இவைகள் சார்ந்துதான் இன்று நாம் பார்க்க போகின்றோம். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஸ்தாபக தலைவர் பசில் ராஜபக்ஷ இருப்பதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. எனினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மாறுபட்ட நிலைப்பாட்டில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதிக்கும் பசில் ராஜபக்ஷவிற்கும் இடையில் கடந்த காலங்களில் நேரடி கலந்துரையாடல்கள் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்றது. எவ்வாறாயினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் 2025ஆம் ஆண்டே நடத்தப்பட வேண்டும். எனினும் நாடாளுமன்றத்தை முன்கூட்டியே கலைத்து தேர்தலை அறிவிப்பதற்கு ஜனாதிபதிக்கு அரசியலமைப்பு அதிகாரம் உள்ளது. இந்த நிலையில் கட்சியின் அனைத்து உறுப்பினர்களுடனும் பசில் ராஜபக்ஷ சந்திப்பொன்றை நடத்தியுள்ளதாகவும் அதில் சமகால அரசியல் குறித்து பேசியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எந்த தேர்தலாக இருந்தாலும் அதனை சந்திக்க வேண்டும் என்று இந்த சந்திப்பின் போது பசில் ராஜபக்ஷ அறிவுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் முதலில் வரக்கூடிய எந்த ஒரு தேர்தலுக்கும் தயாராகும் வகையில் அரசியல் பணிகளை முன்னெடுக்குமாறு அவர் உறுப்பினர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் அரசாங்கத்தில் அமைச்சு பதவிகளை வகிக்கும் பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை எதிர்வரும் ஜூலை மாதத்துக்கு முன்னர் நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் கடும் அழுத்தம் கொடுத்து வருவதாக தெரிய வருகிறது. பொதுஜன பெரமுனவின் முன்னாள் தேசிய அமைப்பாளர் பசில் ராஜபக்ஷவிற்கும் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையில் கடந்த வார இறுதியில் நடைபெற்ற சந்திப்பில் நாடாளுமன்றத்தை கலைக்க வேண்டும் என்ற ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுஜன பெரமுனவின் மே தின கூட்டத்தில் முன்வரிசையில் வர்த்தகர் தம்மிக்க பெரேரா அமர வைக்கப்பட்டதும் பொதுஜன பெரமுனவின் நிபந்தனைக்கு ரணில் இணங்க வேண்டும் என்ற அழுத்தத்தை பிரயோகிக்கவே அந்த கட்சியின் வட்டாரங்களில் முடிந்தது.
ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றால் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியாக அமரக்கூட வாய்ப்பு கிடைக்காது என பசில் ராஜபக்ஷவிடம் அந்த கட்சியின் மூத்த உறுப்பினர் வலியுறுத்தி வருவதனாலேயே அவர் நாடாளுமன்ற தேர்தலை நடத்துமாறு ரணிலிடம் வலியுறுத்தி வருகிறார். நாடாளுமன்ற தேர்தல் முன்னதாக நடைபெற்றால் ஆளுங்கட்சியாக வர முடியாவிட்டாலும் எதிர்க்கட்சியாகவேனும் வர முடியும் என பொதுஜன பெரமுன கருதுகிறது. அதேபோன்று பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் அரசியல் எதிர்காலம் தொடர்பிலும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால அதாவது மஹிந்த ராஜபக்ஷ அவதானம் இதை பற்றி செலுத்தி வருகிறார். ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றால் அவரது அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளித்தால் அது பொதுஜன பெரமுனவின் எதிர்காலத்துக்கு அச்சுறுத்தலாக மாறிவிடும் என மஹிந்த மற்றும் பஷீல் ஆகிய இருவரும் கருதுகின்றார்கள். அதன் காரணமாகவே நாடாளுமன்றத்தை கலைக்க பஷீல் எடுக்கும் முயற்சி தொடர்பில் மஹிந்த ராஜபக்ஷ எந்தவித எதிர்ப்புகளையும் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் பிவித்துருக்கெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில கொழும்பு ஊடகங்களுக்கு கருத்து சொல்லியிருந்தார். அதாவது மே 15ஆம் தேதிக்கு முன்னர் நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு பொதுஜன பெரமுனவின் தலைவர்கள் ஜனாதிபதிக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றால் அரசாங்கம் பாரிய தோல்வியை சந்திக்கும். அதன் பின்னர் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றால் பொதுஜன பெரமுனவின் எம்பிகள் வீட்டுக்கே செல்ல நேரிடும். அதனால் தான் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக நாடாளுமன்ற தேர்தலை நடத்த விரும்புகின்றார்கள். அது நாட்டுக்கே கேடு. இந்த ஜனாதிபதி தேர்தலில் எவருக்கும் 50% கிடையாது. வெற்றி பெறும் வேட்பாளர் கூட 35 முதல் 40% வரை தான் வாக்குகளை பெறுவார். ஆனால் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட்டால் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சிக்கு அதிக அதிகாரம் கிடைக்கும் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். நாடாளுமன்ற தேர்தலை முதலில் நடத்தினால் எவருக்கும் பெரும்பான்மை கிடைக்காது. இதனால் ஸ்திரமற்ற நாடாளுமன்றமே உருவாகும். அதன் மூலம் தமது அரசியல் நோக்கங்களை அடைந்து கொள்ள முடியும் என பொதுஜன பெரமுன கருதுகின்றது என்றும் அவர் சொல்லியிருந்தார். இதேவேளை தேர்தலை இலக்காக கொண்டே அரசாங்கம் அவசர அபிவிருத்திகளை மேற்கொண்டு வருவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்திருந்தார். நாட்டில் தேர்தல் சட்டம் இந்த தருணத்தில் அமலில்தான் இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு கூறுகிறது. தேர்தல் ஒன்றுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டு வேட்புமனுக்கள் பெறப்பட்டு விட்டன. ஆனால் தேர்தல் நடைபெறவில்லை. இதன் காரணமாகவே தேர்தல் சட்டம் நடைமுறையில் இருப்பதாக ஆணைக்குழு கூறுகிறது. இந்த பின்புலத்தில் எதிர்வரும் 5 மாதங்களில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கிடையில் அரசாங்கம் அவசர அவசரமாக மேற்கொள்ளும் அபிவிருத்தி பணிகளும் நிதி ஒதுக்கீடுகளும் தேர்தலை இலக்காக கொண்டது என கூறப்படுகிறது. தன்னுடைய நிலைப்பாடும் அதுதான் என்று சொல்லியிருந்தார். வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதிக்கான பணிகளை ஜூலை 30ஆம் தேதிக்கு முன்னர் முன்னெடுக்குமாறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக மலையக பகுதிகளில் இந்த பணிகளை துரிதப்படுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறைந்தபட்சம் நவம்பர் 30ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும். மலையகத்தில் இவ்வாறு அபிவிருத்தி பணிகளை துரிதப்படுத்துமாறு கோருவது நல்ல விடயம். அது முன்னெடுக்கப்பட வேண்டிய விடயம்தான். என்றாலும் தேர்தலை இலக்காக கொண்டு செய்வது பொருத்தமற்றது. பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு பகிரப்படும் அரிசியை வழங்க முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் செல்வதாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அது அரசியல் நோக்கங்களை இலக்காக கொண்டது. இந்த தருணத்தில் அரசியலது எந்த ஒரு நிவாரணம் பகிரப்பட்டாலும் அது மக்களின் வரிப்பணத்தில் வழங்கப்படும் நிவாரணம் என அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்றும் 2015ஆம் ஆண்டு முதல் இந்த முறைமைகளை நாம் பின்பற்றினோம். உள்ளூராட்சி மன்றங்களுக்கு 10 மில்லியன் வரை நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்படுகின்றன, அதனை வரவேற்கிறோம். அதற்கு பதிலாக குறித்த தேர்தலை நடத்தினால் அதனை இலகுவாக செய்ய முடியும். தற்போது முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகள் ஆளுநரின் கீழ் முன்னெடுக்கப்படும், அவை முற்றிலும் அரசியல் சார்பானது என்று சொல்லியிருந்தார். இதையும் தாண்டி முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையிலான sri lanka சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தலைமையிலான அணியுடன் பேச்சுவார்த்தை அடிப்படையிலான அணுகுமுறைக்கு தயார் இல்லை என்று சொல்லி தெரிவித்துள்ளார். மைத்ரிபால சிறிசேன sri lanka சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதை தடுக்கும் வகையில் கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ள நிலையில் கட்சிக்குள் சிக்கல் நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் sri lanka சுதந்திர கட்சி தற்போது மைத்ரி மற்றும் சந்திரிகா தலைமையில் இரண்டு பிரிவுகளாக பிளவுபட்டுள்ளது. இரு பிரிவினரும் கட்சியின் முக்கிய பதவிகளான பதில் தவிசாளர் மற்றும் பொதுச் செயலாளர் பதவிகளுக்கு தனித்தனியாக நியமனம் செய்துள்ளனர். அவற்றில் சில நியமனங்கள் நீதிமன்றத்தினால் சவாலுக்குட்படுத்தப்பட்டுள்ளன. இந்த பின்னணியில் அண்மையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்துரைத்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கட்சியை மறுசீரமைப்பதில் ஒத்துழைக்கும் நோக்கில் மைத்திரிபால சிறிசேன தலைமையிலான குழுவில் ஊழல் நடவடிக்கையில் ஈடுபடாத உறுப்பினர்கள் என கூறியவர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட விருப்பம் தெரிவித்திருந்தார். இவ்வாறான உறுப்பினர்களை தாம் தலைமையிலான குழுவில் இணைத்துக் கொள்ள விரும்பப்படுவதாகவும் தற்போது நெருக்கடி நிலையில் உள்ள sri lanka சுதந்திர கட்சியை மீள கட்டியெழுப்புவதற்கு ஆதரவு வழங்குவதாகவும் அவர் சொல்லியிருந்தார். இந்த நிலையில் மைத்திரிபால சிறிசேன தலைமையிலான குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தும் sri lanka சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உபதலைவர் பேராசிரியர் ரோஹன லக்ஷ்மண் பியதாச அவ்வாறானது எந்த ஒரு கலந்துரையாடலை நடத்தப்போவதில்லை என தெரிவித்திருந்தார். இவை மட்டுமின்றி பொருளாதார நீதி அடைவதற்காக நாளை முதல் மீண்டும் தொடர்ச்சியான பணி பகிஷ்கரிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சுகாதார தொழிற்சங்கங்களின் கட்டமைப்பு தெரிவித்துள்ளது. சுகாதார அமைச்சின் தொழில்நுட்ப அறிக்கைக்கு அமைய கொடுப்பனவுகளை வழங்குவதாக உறுதியளித்ததன் காரணமாக பொருளாதார நீதிக்கான 4 மாத கால போராட்டம் கடந்த ஏப்ரல் மாதம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாக கூட்டமைப்பின் இணை அழைப்பாளர் சானக தர்மவிக்ரம தெரிவித்துள்ளார். இருப்பினும் குறித்த வாக்குறுதி நிறைவேற்றப்படாத நிலையில் நேற்று தினம் கூடிய அந்த தொழிற்சங்க பிரதிநிதிகளினால் மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இதன்படி மாகாணங்களில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகள் மற்றும் சுகாதார நிலையங்களின் பணிப்பாளர்கள் கடமையிலிருந்து விலகிச் செயற்பட உள்ளனர். இந்த தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தீர்வு கிடைக்காத நிலையில் எதிர்வரும் 22ஆம் தேதி முதல் மேல் மாகாணம் முழுவதும் பணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தில் ஈடுபடுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் நாளை வடமத்திய மாகாணத்திலும் எதிர்வரும் 13ஆம் திகதி மத்திய மாகாணத்திலும் 15 மற்றும் 16ஆம் திகதிகளில் வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் இதுவரை பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. அத்துடன் ஊவா மற்றும் மேல் மாகாணங்களிலும் எதிர்வரும் 20ஆம் மற்றும் 21ஆம் திகதிகளில் பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சொல்லியிருக்குது. இந்த நிலையில்தான் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட அந்த கருத்து கணிப்பில் நாமே முன்னணியில் இருக்கின்றோம் என சில நாட்களாகவே அரசியல் கட்சிகள் கூறும் கருத்துக்களை அரசியல் மேடைகளில் அடிக்கடி கேட்க முடிகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நாடளாவிய ரீதியில் பல கருத்து கணிப்புகள் அண்மைய நாட்களாக நடைபெற்று வருது. ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்பதை கண்டறிய பொதுமக்களை நேரடியாக சந்தித்து கருத்து கணிப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. தனியார் தொலைக்காட்சிகள், சுயாதீன ஊடகங்கள், அமைப்புகள் போன்றவற்றினால் இவ்வாறான கருத்து கணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு இருக்கின்றது. இவ்வாறான கருத்து கணிப்புகளின் உண்மைத்தன்மை வாய்ந்ததா என்பதில் எந்த அளவுக்கு சந்தேகங்கள் காணப்படுகிறதோ அதே அளவுக்கு இந்த கருத்து கணிப்புகளை ஆதாரமாக கொண்டு தேர்தலை வெற்றி பெறுபவரை கணிப்பது கடினம். தேர்தலை இலக்கு வைத்து வாக்கு வேட்டையில் இறங்கியிருக்கும் அரசியல்வாதிகளின் உரைக்கு இந்த கருத்து கணிப்புகள் பக்க பலமாக உள்ளதே தவிர மக்களுக்கு இதில் எந்த பயனும் இல்லை என்ற ஒரு விடயத்தை இங்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்பதை. மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.